வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து ikkis. இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் இயக்குள்ள இந்த படத்தில் ஹீரோவாக Agastya Nanda, ஹீரோவிட தந்தையாக Dharmendra, பாகிஸ்தான் ஜெனரலாக ஜெக்தீப் அக்லாவத் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. சரி, படத்தோட கதை என்னென்னு பார்க்க போனால், கதை வந்து இரு வேறு காலகட்டங்களில் பயணிக்குது. ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரில் இருபத்தொரு வயதான அருண் கோத்ரபால் போர்க்களத்தில் ஒரு படைவீரனாக களமிறங்குறாரு. இராணுவ அகாடமியில் தொடங்கி தேசப்பற்றுடன் போர்க்களத்தை நோக்கி பயணிக்கின்ற ஒரு இளைஞன் என்ற கதை இது. இன்னொரு காலகட்டத்தில் கார்கில் போருக்கு பிந்திய சூழலில் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் எம் எஸ் கோத்ரபால் தன் மகன் இறுதி மூச்சு விழுந்த இடத்தை நோக்கி பாகிஸ்தானுக்கு செல்லுறார். அங்கு நிஸ்லார் என்ற பாகிஸ்தான் ஜெனரல் வீட்டில் தங்குறாரு. மகனை பிரிந்த ஒரு தந்தையிட துயரம், எதிர்நாட்டு மண்ணில் அவர் சந்திக்கின்ற அனுபவங்கள், மற்றது நிஸ்லாருக்கு இருக்கிற ஒரு பெரிய ரகசியம். இதுதான் இரண்டாவது கதைக்களம். இந்த இரண்டு காலகட்டங்களும் எப்படி இணைந்து ஒரு போர், தந்தை மகன் பாசம், மனிதநேயம் மற்றும் தேசப்பற்று பற்றிய ஒரு பார்வை இந்த படம் முன்வைக்கிறது என்பதை இந்த ikkis படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதலாவது இந்த படம் தர்மேந்திராவின் ரசிகர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான படமாக வந்து, குறிப்பாக லாகூர் பயணத்தின் போது அவர் பாடும் கவிதை மற்றும் அஸ்ரானியுடன் இணைந்து வரும் காட்சிகள் மூலம் பிரிவினையின் வலியை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இரண்டாவது இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் வழக்கமான போர் படங்களில் இருந்து மாறுபட்டு உயிரிழந்த வீரன் அருகில ரேடியோ பாடல் ஒலிப்பது மற்றும் மணி அடிக்கிறவங்களுக்காக புத்த குறிப்பு போன்ற நுணுக்கமான காட்சிகள் மூலம் போரின் இழப்புகளையும் மனித நேயத்தை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். மூன்றாவது அருண் கோத்ரபால் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற அந்த இளம் நடிகர் நாட்டுப்பற்று மற்றும் போர் மீதான ஆர்வத்தை தனது நேர்மையான நம்பிக்கை மூலம் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக அவரது அப்பாவியான குணம் அந்த கதாபாத்திரத்துக்கு அதிக நம்பகத்தன்மையை அளிக்குது. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனால், முதலாவது வழக்கமான இந்திய போர் படங்களில் இருந்து மாறுபட்டு அமைதியை பற்றி பேசினாலும் பாகிஸ்தானி அதிகாரி இந்திய அதிகாரியை உச்சரிப்பது போன்ற காட்சிகள் நம்பத்தன்மையற்றதாக உள்ளது. இன்றைய அரசியல் சூழலில் இது ஒரு செயற்கையான அல்லது போலி சமாதான முயற்சியாகவே தோன்றுது. ரெண்டாவது படத்தின் முதல் பாதி மெதுவாக நகர்வதோடு வழக்கமான போர்ப்பட காட்சிகளையே மீண்டும் பயன்படுத்துவதால் காட்சிகள் சலிப்பை தட்டுது. குறிப்பாக போர்க்கள காட்சிகள் மற்றும் சண்டை காட்சிகள் ஒரு கட்டத்துக்கு மேலே விறுவிறுப்பு இல்லாமல் கதையின் வேகத்தை குறைக்குது. மூன்றாவது Agastya Nandaவின் நடிப்பு சிறப்பாக இருந்தாலும் அருண் கோத்ரவால் என்ற கதாபாத்திரம் ஆழமாக சித்தரிக்கப்படலை. அவர் போரில் ஈடுபடுவதற்கான வலுவான காரணங்களோ அல்லது அவரின் உள்மனத போராட்டங்களோ படத்தில் தெளிவாக விளக்கப்படலை. ஸோ இந்த ikkis திரைப்படத்தை பார்க்கலாம் வேண்டாமா?
ஸ்ரீராம் ராகவனிடம் இருந்து ஒரு அதிரடி த்ரில்லரையோ அல்லது ஆழமான போர் செய்தியோ எதிர்பார்த்து சென்றால் இந்த படம் ஏமாற்றத்தையே தரும். ஆனால் தர்மேந்திராவின் நடிப்பு மற்றும் சில மனிதநேய தருணங்களுக்காக ஒரு முறை பார்க்கலாம். மொத்தத்தில் இது ஒரு சராமாரியான போர் படம் மட்டுமே. சரி, நம்ம cine flash Tamil channel rating வந்து அஞ்சு ஸ்டாருக்கு ரெண்டு ஸ்டார். சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். படத்தில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்கள் கமெண்ட்டுக்காக அவரோட வெயிட் பண்ணுறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிபிளாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.